நடிகர் yogi babu இன்று கோலிவுட்டின் முக்கிய காமெடி நடிகராக மட்டுமல்ல, ஹீரோவாகவும் பல படங்களில் கலக்கி வருகிறார். Boat, medical miracle, Raja Saab, Jailer 2 என பல படங்கள் தற்போது இவரது கைவசம் உள்ளன. சமீபத்தில் ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டார் rajinikanth ஐ பற்றிய அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். தர்பார் படத்திலிருந்து ரஜினியுடன் பணியாற்ற ஆரம்பித்தேன். 4 முறை பார்த்திருக்கிறேன். நெல்சனும் நானும் இருப்போம். ரஜினி வருவார். kolamaavu kokila படத்தை 4 முறை பார்த்தேன். மண்டேலாவும் பார்த்தேன். எனக்கா சிரிப்பு கிளப்புற மாதிரி ரொம்ப பிடிக்கும் என கூறுவாராம் ரஜினி. ஆனால் சில வேறு படங்களை பார்த்த பிறகு அது கொஞ்சம் அப்படி இருந்தது என்று கூறுவாராம். அதைக் கேட்டு ஐயோ காரி துப்பிட்டாரே போலிருக்கு என்று நினைக்கத் தோன்றும் என கூறியுள்ளார் yogi babu. இந்த உண்மையான பதில் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.